பெரியோர்கள் காலில் விழுந்து வணங்குவதை ஒரு பெரிய விஷயமா பார்க்கப்படும். ஏன்னா பெரியவங்களுடைய ஆசீர்வாதம் இருந்தால் அந்த ஆசீர்வாதம் வாங்குறாங்க பாத்தீங்களா, அவங்க நீடூழி வாழ்வாங்க அப்படின்ற ஒரு விஷயம் இருந்துச்சு. ஆனா இன்னைக்கு இருக்கிற நாகரிக காலத்தில் இதை வந்து ஒரு அநாகரிகமா நினைக்கிறாங்க. ஓ, கால்லெல்லாம் விழுந்து வணங்கணுமா அப்படின்னு. இந்த பகுத்தறிவாதிகள் நிறைய பேர் பேசுவாங்க, ஓ காலை விழுகிற வேலையெல்லாம் வேணாம், இது வந்து டூ மச் அப்படிங்கிற மாதிரி போய்க்கிருக்காங்க. ஆனா இந்த காலில் விழுந்து வணங்கும் விஷயம் வந்து ஒரு உயிரவே காப்பாற்றி இருக்கிறது அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு. இந்த காலில் விழுந்து வணங்கியதால் மார்க்கண்டேயன் எல்லாத்துக்கும் தெரியும், அந்த மார்க்கண்டேயனுடைய உயிரையே சிவபெருமான் காப்பாற்றியிருக்கிறார். மார்க்கண்டேயனால யமதர்ம ராஜாவே காலால் உதைத்திருக்கிறார் சிவபெருமான். இந்த சம்பவம்லாம் எதனால நடந்துச்சுனாக்க காலில் விழுந்து வணங்குவதால். சரி, இந்த காலில் விழுந்து வணங்குவதால் என்னப்பா பயன் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு. யார் காலில் விழுந்து வணங்க வேண்டும், யார் காலில் விழுந்து வணங்கக்கூடாது அப்படிங்கிற விஷயத்தை தான் இன்னைக்கு நம்ம வீடியோல பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்பதான் இந்த மாதிரி வீடியோக்களை தொடர்ந்து உங்களை போட்டுக்கிட்டே இருக்க முடியும். கீழே லைக் பட்டன் லைக் பண்ணுங்க, உங்க நண்பர் இருந்தால் அவர் ஷேர் பண்ணுங்க. மறக்காம நீங்க சொல்ல வேண்டிய கருத்தை கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லிருங்க. இன்னைக்கு யார் காலில் விழுந்து வணங்க வேண்டும், யார் காலில் விழுந்து வணங்க கூடாது அப்படிங்கிற விஷயத்தை நம்ம பார்த்துருவோம். காலில் விழுந்து வணங்கும் அப்படிங்கிற விஷயம் வந்து ஒரு கலாச்சாரமே கிடையாது. அதனால நிறைய பயன்கள் இருக்கு அப்படின்னு சொல்லி இந்து சாஸ்திரப்படி பல விஷயங்கள் நடந்திருக்கு. அப்படிதான் மார்க்கண்டேயன் விஷயத்துல நடந்திருக்கு. முன்னொரு காலத்துல மிருகண்ட முனிவர் அப்படிங்கிற ஒரு முனிவர் வாழ்ந்தாரு. அவருக்கு வந்து நீண்ட நாட்களாக குழந்தையே இல்லை. அப்படி குழந்தையே இல்லாத சமயத்துல ஒரு இறைவனிடம் வேண்டி, சிவபெருமானிடம் வேண்டி அவருக்கு ஒரு குழந்தை பெற்றுக் கொண்டார்கள். அந்த குழந்தைக்கு வந்து ஆயுள் காலம் கம்மி, அதாவது ஒரு பதினாறு வயசுல அந்த பையன் இறந்துருவாரு, ஆனா புத்திசாலியா இருப்பாரு அப்படிங்கிற ஒரு வரம் கிடைச்சதுனால அந்த பையனும் குழந்தையிலிருந்து வளர்ந்து அந்த பதினாறு வயசு எட்டு அளவு வந்துட்டார். வளர்றதுக்கு முன்னாடி என்ன பண்றாருன்னா, இந்த மிருகண்ட முனிவர் அந்த பையனை அந்த மார்க்கண்டேயன்ட்ட வந்து ஒரு விஷயத்த சொல்றாரு. நீ பெரியவர்கள் யாரா இருந்தாலும் சரி அவங்க காலில் விழுந்து வணங்கு அப்படின்னு சொல்லி ஒரு விஷயத்த சொல்றாரு. இதனால மார்க்கண்டேயன் என்ன பண்றாருன்னா, அவர் சின்ன வயசுல இருந்து வளரும் காலங்கள் வரைக்கும் வந்து அவங்கள விட பெரியவங்க யாரு இருந்தாலும் சரி பார்த்த உடனே காலில் விழுந்து வணங்கும் ஒரு விஷயம் வந்து அவரோட வந்துருச்சு. இதனால எல்லோ பேருடைய காலிலும் விழுந்து வணங்கி கொண்டு இருக்கிறார். அந்த சமயத்துல மிருகண்ட முனிவர் ஆசிரமத்திற்கு அத்திரி, வசிஷ்டர், கௌதமர், கசியபர், பிரத்வாஜர், விஸ்வாமித்ரர், ஜமத்கனி அப்படின்னு சொல்லி ரிஷிகள் நிறைய பேர் வந்து வாராங்க. ரிஷிகள் வந்த உடனே என்ன பண்றாருன்னா, மார்க்கண்டேயன் பார்த்த உடனே எல்லா ரிஷிகள் காலிலையும் விழுந்து வணங்குறாரு. விழுந்து வணங்கின உடனே அந்த ரிஷிகள், பெரிய ரிஷிகள் அவங்க ஃபுல்லா அவங்க என்ன பண்றாங்கன்னா, ஒரு சின்ன பையன் வந்து காலில் விழுந்த உடனே நீடூழி வாழ்க, நீண்ட நாள் வாழ்க அப்படின்னு சொல்லி ஆசீர்வாதம் பண்றாங்க. உணர்ச்சி வசப்பட்டு யார் காலில் விழுந்தாலும் அந்த மாதிரி ஆசீர்வாதம் பண்ணுவது எல்லாருக்கும் இயல்பு. அப்படி வணங்கின உடனே அவங்க வந்து நீடூழி வாழ்கன்னு சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் தான் அவங்களுக்கு புரியுது, ஐயோ உணர்ச்சி வசப்பட்டு நம்ம வாழ்த்திட்டோமோ, ஏன்னா இந்த பையனுடைய ஆயுள் காலம் பதினாறு வயசு வரைக்கும் தானே அப்படின்னு சொல்லி அவங்களுக்குள்ள ஒரு முனி ரிஷிகளுக்குள்ள ஒரே குழப்பமா இருக்கு. இந்த குழப்பத்தை என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்க்கும்போது நேரா வந்து பிரம்மாட்ட போய் கேட்போம், இதுக்கு ஒரு விடை, ஏன்னா அவர் தான் விதியை எழுதுபவர் அப்படின்னு சொல்லிட்டு மார்க்கண்டேயனும் அழைத்து கொண்டு பிரம்மாட்ட போறாங்க. பிரம்மாட்ட போன உடனே பிரம்மாவை பார்த்த உடனே ஓடி போய் மார்க்கண்டேயன் பிரம்மா காலிலே விழுந்துறாரு. விழுந்த உடனே பிரம்மாவும் நீடு ஒளி வாழ்க, நீண்ட நாள் வாழ்க அப்படின்னு சொல்லி ஆசீர்வாதம் பண்றாரு. அப்ப ரிஷிகளும் நீண்ட நாள் வாழ்க அப்படின்னு சொல்லி வாழ்த்திட்டாங்க, இவர் பிரம்மாவும் வாழ்த்திட்டாரு. அப்ப இவருடைய வயது பதினாறு வயது. இவங்க வாழ்த்துனதை எல்லாம் பொய்யாகாது. ஏன்னா அந்த மாதிரி ரிஷிகள் பெரியோர்கள் அவங்க வாழ்த்தாங்கன்னு வச்சுங்க, அந்த வாழ்த்துக்களை நிறைவேற்றுவது சிவபெருமானுடைய கடமை. அப்படி கடமையா இருக்கும்போது இவருடைய உயிரை பறிப்பதற்காக யமதர்மன் வருகிறார். யமதர்மன் வரும்போது அதை தடுத்து, ஏன்னா நிறைய பேருடைய ரிஷிகள், பெரிய பெரிய முனிவர்கள், பிரம்மா இப்படி எல்லோ பேர்த்தையும் அவர்கள் வார்த்தை மூலம் நீடூழி வாழ்ன்னு சொல்லி வாங்கியிருக்கார்ல, அதை காப்பாற்ற வேண்டும் அப்படின்னு ஒரு விஷயம் இருக்கு. அதனால இவருடைய உயிரை காப் காக்கிறதுக்காக யமதர்மன் உடைய உதைத்து தள்ளுகிறார். நீ பக்கத்துல வராத, அவருடைய உயிர் எடுக்காதுன்னு சொல்லி உதைத்து தள்ளுகிறார். அப்படிப்பட்ட ஒரு சக்தி வாய்ந்ததுதான் பெரியவருடைய ஆசீர்வாதம் வாங்குவது. சரி, இது யார்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கணும் அப்படின்னா நல்லவர்கள், அதாவது நியாயமானவர்கள், தர்மத்தின்படி நடப்பவர்கள், இந்த மாதிரி நல்லோர்களிடம் தான் நம்ம ஆசீர்வாதம் வாங்க வேண்டும். அப்படி நல்லோர்களிடம் ஆசீர்வாதம் வாங்கினா நம்மளுக்கு அரணாக இருக்கும். அது உயிருக்கு அரணாக இருக்கும், உங்களை என்றும் காக்கும் அரணாகவே இருக்கும். சரி, யார்கிட்டப்பா ஆசீர்வாதம் வாங்கக்கூடாது அப்படின்னு ஒரு விஷயம் இருக்குல்ல, யார்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கக்கூடாது அப்படின்னா, சில பேர் வந்து பணத்திற்காக போய் காலை விழுவாங்க. சில பேர் வந்து கௌரவம், என் காலில் வந்து விழுந்தா எனக்கு பெரிய கௌரவம் அப்படின்னு நினைப்பாங்க. இன்னைக்கு இருக்கிற அரசியல்வாதிகள் அரசியல்வாதி காலில் போய் பொத்து பொத்து பொத்துன்னு நிறைய பேர் விழுவாங்க. ஏன் விழுகிறாங்கன்னா, இது ஆதாயம் கிடைக்கும். போய் ஒரு எம்எல்ஏ எம்பி இப்படி பெரிய அரசியல்வாதியை காலில் போய் காலில் விழுந்துட்டா நம்மளுக்கு பதவி கொடுப்பாரு, நம்மளுக்கு சீட்டு கொடுப்பாங்க. இப்படி ஒரு ஆதாயம் தேடி அவங்க காலில் விழுவாங்க. இப்படி காலை விழுகக்கூடாது. அப்படி விழுந்தால் அவங்களுடைய பாவமும் வந்து காலை விழுந்தவங்க கைக்கு வந்து சேரும். அதனால பாவிகள் காலில் விழுகக்கூடாது. நல்லவங்களே சரி, தெரியாது அவங்களுக்கு அவன் பாவி, அவன் வந்து ஒரு கொடுமைக்காரன், கெடுதல்காரன் அப்படிங்கிற விஷயம் தெரியாது. தெரியாமலே போய் அவங்க காலில் விழுந்துருவாங்க. அவங்க காலில் விழுந்து அவங்ககிட்ட வந்து ஆசீர்வாதம் வாங்கினா, அது காலில் விழுவாங்க பார்த்தீங்களா, அவங்கள அவங்க செய்த பாவங்கள் ஃபுல்லா காலில் விழுந்தவங்களுக்கு வந்து சேரும். அதனால காலில் விழுகும்போது யார் காலில் விழுக வேண்டும் அப்படின்னு பார்த்து காலில் விழுக வேண்டும் அப்படின்னு சொல்லி இந்து சாஸ்திரம் சொல்லுதுங்க. ஆனா இன்னைக்கு பல பேர் வந்து காலிலே விழுக வேண்டாம் அப்படிங்கிறாங்க. இது வந்து பகுத்தறிவுன்னு சொல்லலாம், இல்ல நாகரிகம்னு சொல்லலாம். ஆனால் காலில் விழுந்து வணங்குவது ஒரு மரியாதையை தாண்டி ஒரு விஷயம் இருக்கு அப்படிங்கிறது தான் இங்க வந்து உண்மையா இருக்கும்.